அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். மங்களகரமான இந்நன்னாளிலே உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி பொங்க, தாங்கள் நினைத்ததெல்லாம் இனிதே நடந்தேற, நிறைவான வாழ்வு அனைவருக்கும் அமைய அன்னை மகாலட்சுமியின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளும் அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். இன்றைய நாள் அஷ்டமி நாளாகும். இந்த அஷ்டமி திதியில் கால பைரவரையும் நம் தந்தையாகிய ஈசனையும் ஒரு சேர வழிபாடு செய்தால் அனைத்து தடைகளும் நீங்கி அனைத்தும் சிறப்பாகவும் நன்மையாகவும் நடந்தேறும் என்பது உண்மை. கால பைரவரை வழிபடும் பொழுது மாலை நேரத்தில் வெள்ளை பூசணிக்காயில் நெய் ஊற்றி தீபமேற்றி அவர் முன்பாக தங்கள் குறைகளையெல்லாம் சமர்ப்பணம் செய்யுங்கள். நிச்சயம் அவரது அருட்கடாட்சமானது பரிபூரணமாக அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். இதில் 90வது வரிகள் முதல் 99வது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்திசை தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றென காரமுது ஆனாய் போற்றி, மூவானான் மறை முதல்வா போற்றி, செய்வார் வெல்கொடி சிவனே போற்றி, மின்னார் உருவ விகிர்தா போற்றி, கல்நார் உரித்த கனியே போற்றி, காவாய் கனக குன்றே போற்றி, ஆவாயன் தனக்கு அருளாய் போற்றி, ஆவாயன் தனக்கு அருளாய் போற்றி. மதுரை தாண்டவத்துக்கு உரிய பதியாய் கொண்டுள்ள இறைவா போற்றி. என்னை சிஷ்யனாக உன்னோடு சேர்த்து கொண்ட பரமாசாரியனே, உனக்கு என் வணக்கங்கள். தெற்கில் உள்ள சிதம்பரத்தில் ஆடினவனுக்கு வணக்கம். என்னை அமிர்த சொரூபம் ஆக்கியவனுக்கு வணக்கம். காலத்தால் அடிபடாத நான்கு வேதங்களுக்கும் தலைவா போற்றி.
காளையின் வடிவத்தை பொறித்து அலங்கரிக்கப்பட்டுள்ள வெற்றி கொடியை உடைய சிவனே போற்றி. பிரபஞ்சம் எங்கும் உள்ள வேறு வேறு வடிவங்களை எடுத்து உள்ள ஒளி வண்ணனே போற்றி. கல்லில் நார் உரிப்பதற்கு ஒப்ப பெறுதற்கு அரிய ஞானக்கனியே போற்றி. பொன்மலை போன்று இருந்து என்னை காப்பவனே உனக்கு வணக்கம். ஆஹா என்ற அரற்றி உன்னை அழைக்கின்ற எனக்கு அருள் செய்வாய் போற்றி. இத்தகைய தன்மை கொண்ட இறைவா, எமக்கும் எம்மை சார்ந்தோருக்கும் நின் அருளாசிகள் வேண்டும் என்று இறைவனின் பதம் போற்றி பணியும் விதமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. நாமும் நம் இறைவனின் நாமத்தை கூறி என்றும் வழிபாடு செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.